வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் வஉசி நகரில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் பதினேழாம் ஆண்டு நவராத்திரி சிறப்பு பூஜை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்பாள் அலங்காரத்தில் சிறப்பாக அலங்காரம் செய்து வைத்து சிறப்பு பூஜை, சிறப்பு அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை, திருநீர் அர்ச்சனை, பூ அர்ச்சனை பல வகைகள் படையல் செய்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடந்து முடிந்தது. இந்த நவராத்திரி விழாவை உபயதாரராக இருந்து சிறப்பாக பூஜையில் கலந்து கொண்டவருக்கு ஆலய நிர்வாகத்தின் சார்பாக அவருக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு வாழ்த்தி நன்றி தெரிவித்தார்கள். அதனைத் தொடர்ந்து வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் பூஜிக்கப்பட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. மகா அன்னதானமும் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து குறிப்பாக சிப்காட் வஉசி நகரில் வசிக்கக்கூடிய மக்கள், பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தை பெற்றுண்டு அம்பாள் அருளை பெற்றனர். தொடர்ந்து ஒன்பது நாட்களுக்கு நவராத்திரி விழா நடைபெறும். அனைத்து பக்தர்களும் தவறாமல் கலந்து கொண்டு அம்பாள் அருளை பெறுமாறு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்பட்டது.
ஓம் உண்மை பொருளே போற்றி, ஓம் உலகம் ஈன்றாய் போற்றி, ஓம் உலகில் நிறைந்தாய் போற்றி, ஓம் உருவம் ஆனாய், ஓம் உமா மகேஸ்வரியே போற்றி, ஓம் ஊனுயிர் ஆனாய் போற்றி, ஓம் ஊக்கம் அருள்வாய் போற்றி, ஓம் ஊழ்வினை அறுப்பாய் போற்றி, ஓம் ஊரை காப்பாய் போற்றி, ஓம் ஊழலை ஒழிப்பாய் போற்றி, ஓம் ஊக்கமாய் நிறைவாய் போற்றி, ஓம் தெளிவாய் போற்றி, ஓம் ஐம்பொறி செயலே போற்றி, ஓம் ஐம்புலன் சக்தியே போற்றி, ஓம் உருமாறி உருமாறியே போற்றி, ஓம் தட்சணாய் தேவியே போற்றி, ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி, ஓம் தீபச்சுடரொளியே போற்றி, ஓம்
மூகாம்பிகை அவள்.